பொன்மணி மேகலையாடுதே, உன் விழிதான் இடம் தேடுதே, பெண்ணுடல் பார்ப்பதில் நாடுதே, இன்பத்தில் வேதனையானதே என்னத்தான்.
என்ன இருக்கோ அதை தான் சமைக்கணும். சரி, கையால தடவக்கூடாது. ஸ்பூனை வச்சு எவ்வளவு நேரமா வைப்ப? நம்ம குண்டு குண்டு வடை ரெடி. எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம், ஸ்பூன் இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன போயிட்டு இருக்குன்னா, அதாவது வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து இட்லி தோசையை வந்து பள்ளிக்கு பயணிக்கும் அந்த நாள் இந்த நாள். அதனால வந்து இட்லி இப்போ ஊத்திருக்கேன். இதுல என்ன செய்ய போறேன் அப்படின்னா, சாம்பார், இட்லி சாம்பார் தான். அதாவது துவரையை கம்மி பண்ணிக்கணும், பைத்தம்பருப்பு கூட போட்டுக்கணும். அந்த மாதிரிதான் நான் வைப்பேன். அதனால நான் இன்னைக்கு வைக்கிற இட்லி சாம்பார் எப்படின்னு, அதுவும் குயிக்கா வைக்கிறது எப்படின்னு சொல்ல போறேன். இதுல வேற ஒண்ணுமே போடல, மஞ்சத்தூள், துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு தான் போட்டிருக்கேன். அது கூடவே இருக்கு பாருங்க, இன்னும் ஒன்னுத்தையும் கட் பண்ணல, வெங்காயத்தை மட்டும் தான் உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாவை அப்படியே உடச்சி போட்டுக்குவோம். நம்ம வைக்கிற சாம்பார் கொஞ்சம் கம்மி தான், அதனால இந்த அளவுக்கு வெங்காயம். அது இது இதோட முடியல. அதாவது சாப்பாடா இருந்தாலும் இட்லி தோசையாவே இருந்தாலும் எதா இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு சைடிஷ் வேணும். அதாவது சட்னி சாம்பார் இல்ல, வடை. அந்த வடை ஸ்கூல் நேரத்துல எப்படி செய்யறேன் அப்படிங்கறத இன்னைக்கான வீடியோ. வடையை வந்து இப்பதான் உளுந்து ஊற வச்சிருக்கேன், ஒரு 10 நிமிஷம் இருக்கும். வெள்ளை உளுந்து ஒரு 1/4 கிலோ வாங்கி ஊற வச்சிருக்கேன். நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கோம். அது கூட ஒரு 4 குட்டி தக்காளி, அவ்வளோதான். 4 குட்டி தக்காளியை போட்டாச்சா? இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அது வெந்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம மூடெல்லாம் வேணாம். கொஞ்சமா சின்ன சீரகம் இருக்குல்ல, அதை போட்டு இது போட்டாதான் அந்த இட்லி சாம்பாருக்கான நறுமணம் வரும். அதெல்லாம் வேகட்டும் அப்படியே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த தட்டுலயே என்கிட்ட இருக்கிற காய் வந்து ஒரு 3 கேரட்டு, ஒரு 6-7 கத்திரிக்காய் இருக்கு. உருளைக்கிழங்கு இருந்தா போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை.
இதுதான் இருக்கு.
என்ன இருக்கோ அதுதான் சமைக்கணும்.
இப்ப பாரு.
சரி சரி, நான் வீடியோ எடுக்கிறேங்க, போய் ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வாங்க, இருந்தாதான் நான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது உங்களை கஷ்டப்படுத்திருக்கேனா? என்ன இருக்கும்? இல்லை, என்ன இருக்கோ அதை வச்சுதானே நான் சமைக்கிறேன். அதை நினைச்சு நீங்க வந்து பாராட்டணும், இப்படிலாம் பேசக்கூடாது.
வாங்கி வைக்கிறீங்க.
டைம் என்னன்னு சொல்லில, டைம் வந்து 6:45. எங்க செல்லுங்க, இங்க பாருங்க. டைம் வந்து 6:44. 8 மணிக்கு, 8 மணிக்கு இல்ல, 7:30க்கு வந்து ரெடி ஆயிருக்கணும். அது என்னன்னு எனக்கு இன்னைக்கு கதை தெரியல. இன்னைக்கு கதை எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல.
முன்னாடியே ஏஞ்சிட்டேன். இந்த பட்டி டிங்கிரிங் பார்க்கதான் எனக்கு அதுக்குன்னு டைம் ஆகுது.
இது செஃப் ஆஃப் the
நீங்க வந்து கிட்டக்க பார்க்கணும் சமைக்கும் போது, நம்ம பொண்டாட்டி எப்படி எல்லாம் சமைக்கிறா அப்படின்னு.
ஆ ஆ ஆ. சரி.
உள்ளே உட்காந்துட்டு இருந்தா செஃப்புக்கே டஃப் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து நம்ம கத்திரிக்காய் வரிச்சு தண்ணியில தான் போட போறோம். அதனால இந்த வெங்காயத்தை தூக்கிடும். ஏன் இவ்வளவு வெங்காயம் அரிஞ்சேன்னு எனக்கே தெரியல.
வடைக்கு போண்டாவுக்கு.
நிறைய இருக்கு, அதுவே நிறைய தான் இருக்கு. என் பசங்களுக்கு வந்து இட்லியிலே வந்து குனி இட்லி வேணுமா, மினி இட்லி வேணுமா. அதனால ஃபர்ஸ்ட் வந்து காவியா மணிக்கெல்லாம் வந்து மினி இட்லி. அது வேற வந்து உங்க பசங்களுக்கு மட்டும்தான் மினி இட்லி ஊத்தி கொடுக்குறீங்க, காவியாவுக்கு மணிக்கும் பெரிய இட்லி ஊத்தி கொடுக்குறீங்க அப்படிங்காதீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதோட பேசுங்க. மினி இட்லி ஊத்துனா எப்படி பத்தும் அவங்க ரெண்டு பேருக்கும்? எப்படி ஒரு 30 இட்லி வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய இட்லி, பசங்களுக்கு இவங்களுக்கு வந்து குட்டி இட்லி. இப்ப இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு போட்டேன்னா ஃபர்ஸ்ட் பசங்களுக்கு இது டிஃபன் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க. அந்த டிஃபன் பாக்ஸ், அதாவது காலேஜ் போற பையன் இந்த காலத்துல வந்து லஞ்ச் வீட்ல இருந்து கட்டிட்டு போறதே பெருசு. நம்ம மணி வந்து அப்படிலாம் கிடையாது. நான் என்ன டிஃபன் பாக்ஸ்ல வச்சு கொடுக்குறேனோ அதை தான் போய் சாப்பிடுவான். கேன்டீன்ல வந்து வாங்கி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அப்படியாப்பட்ட காலேஜ் படிக்கிற பையனுக்கு கிட்ஸ் யூஸ் பண்ற லஞ்ச் பாக்ஸை வந்து வச்சு கொடுங்க அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இல்ல நான் என்ன சொல்றது, அது பத்துமா முதல்ல அவனுக்கு? கொஞ்சம் பெரிய பையன், 17 வயசு ஆக போகுது, ஆயிடுச்சு. அவனுக்கு வந்து அந்த இது பத்துமா? அதே போலதான் காவியாவுக்கும். பெரிய பசங்க, நம்ம வீட்டு பசங்க, நான் தான் சொல்றேனே, இந்த கொஞ்சமா அப்படியே நாசுக்கா நறுக்குன்னு சாப்பிடணுன்ட்டு 4 பசங்களுக்குமே அந்த மாதிரி கிடையாது. குட்டிமா வேணா அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம், மற்றபடி வந்து கொஞ்சம் தாராளமா சாப்பிடுவாங்க பசங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சமா லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கறது வந்து அவங்களுக்கு பசங்க கூட ஷேர் பண்ணிப்பாங்க. நம்மளும் அப்படிதானே ஸ்கூல் படிக்கும் போது ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால அதிகமா தான் வைக்கணும். அந்த லஞ்ச் பாக்ஸ் பத்தாது. பச்சை பசங்களுக்கும் பெரிய பசங்களுக்கும் கொஞ்சமா. நான் தப்பா சொல்லல, சில கமெண்ட் அப்படி வந்துருந்துச்சு, நீங்க அப்படி பாக்குறீங்க, என்னதான் நீங்க காவியாவை பாத்துக்கிட்டாலும் அதை வந்து நீங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு. எனக்கு தெரியும், என் மனது ஆண்டவனுக்கு தெரியும். அதனால வந்து அதை நான் பெருசா எடுத்துக்கல. இருந்தாலும் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு லைட்டா வலிக்குது. சரி ஓகே, இது வந்து அரிஞ்சு கடை கடன்னு போட்டுட்டு, அம்மாடியே நான் பேசுறத குளிச்சுட்டு ஒரு பொண்ணு வந்து வாயை பொளந்துகிட்டு பாக்குறாம்மா. போங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, சீக்கிரம் வா, உனக்கு வேலை இருக்கு வா.
கொஞ்சம் தண்ணி பத்தாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கிடக்கு துவரை. இது வந்து ரேஷன்ல கொடுப்பாங்களா அந்த துவரை தான். இதனால வந்து இதை கொஞ்சமா உப்பு சேர்த்துப்போம். நீங்க வந்து உப்பு ஜாடி வைக்கக்கூடாது மேல அப்படின்னு சொன்னீங்களா? நானும் 2-3 நாளா இறக்கி வைக்கணும் அப்படின்னு பாக்குறேன், அப்படியே நான் மறந்து மறந்து போயிடுறேன். அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உப்பு ஜாடி இறக்கி வச்சாச்சு. அவ்வளவுதான். இதை கொஞ்சமா தண்ணி விட்டு அப்புறம் என்னமோ ஒண்ணு போட, பெருங்காயம் போட மறந்துட்டேன். இல்லை, இது என்னமோ ஒரு பெருங்காயம் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க, டிடி பெருங்காயம்.
என்ன பண்றாங்க?
அது வேற ஏதாவது பிராண்ட சொன்னாங்கன்னா நீ ப்ரமோஷன் கொடுக்குறியாங்க. கொஞ்சமா போட்டுப்போம். கட்டி பெருங்காயம் இல்லை. அவ்வளவுதான். விசில் வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இது வந்து தேவை கிடையாது. இதை கொட்டிட்டு இதை வந்து கட் பண்ணி வைப்போம். எட்டக்க போ. இட்லி வெந்துட்டான்னு பார்ப்போம். அதுவும் இட்லி கொடுக்கறது, இட்லி தோசை எது கொடுக்கறதா இருந்தாலுமே முத நாள் மாவு அரைச்சிக்கோம்ல, அப்பதான் அதை ஊற்றுவோம். பழைய மாவா இருந்தா 2 நாள் கழிச்சு நாங்க வந்து புது மாவு அரைக்கும் போது ஊத்தி தரோம்னு சொல்லிடுவோம். அதனால இந்த மாவு நேத்தி அரைச்சதுதான், வெந்துருச்சு. நமக்கு வந்து இந்த இப்படியே தூக்குறதெல்லாம் தெரியாதுப்பா. இது கறி துணி இல்லாம புடி துணி இல்லாம தூக்குவாங்கல்ல, அதெல்லாம் தெரியாது. குட்டிமா தலையா அவருமா, வா வா வா, அவுத்துதான் இருக்கு, வா வா வா. இட்லி புஃபு புஃபுன்னு ஊறி இருக்கிறதுனால அது பிடிக்க முடியல. என்னம்மா எங்க பயந்துட்டியா? ஹாட் பாக்ஸ் எடு, பெரிய ஹாட் பாக்ஸ் எடுத்து ஒரு கழுவு கழுவு. அது மதிய நேரத்துல கிளம்பிட்டியாடா? இப்பதான் எந்திரிக்கியாடா? பரவாயில்ல, இன்னைக்கு என்னால லேட்டு கிடையாது. கழுவு. இதுல வந்து 2 விசில் வந்திருக்கா, 3 விசில் வந்திருக்கா? ரெண்டா வெந்திருக்கும்ல? இல்ல ரேஷன் பருப்புங்கிறதுனால கொஞ்சம் பயமா இருக்கு. எதுக்கு இன்னொரு விசில் வச்சுக்கிறேன். 3 விசில் தான் வைப்பேன், இன்னொரு விசில் வச்சுக்கிறேன். ம் ம் மினி இட்லி வந்து அங்க வெளில இருக்கு பாரு, அந்த அப்படியே சேர்த்து எடுத்துட்டா பாத்தீங்களா? மினி இட்லி நைட்டே சொல்லியாச்சு, இட்லி தான் வேணும், சாம்பார் தான் வேணும், ஆனா மினி இட்லி வேணும் அப்படின்ட்டு. சரி, இப்ப வந்து என்ன பண்ண போறோம்னா, இது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, நம்ம தாளிப்பு கொடுக்கறதோட இருக்கு. இதுல வந்து நம்ம வடைக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சுப்போம்.
போண்டா.
போண்டா என்னண்ணா, எந்த நேரத்துல என்ன தோணுதோ அதுதான் நான் சொல்லுவேன். நான் வந்து அப்படி லேட் ஆயிடுச்சுன்னா வந்து இட்லி மாவுலயே போண்டா செய்வாங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சுடுங்க, பசங்கள்ட்ட எல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னா இப்போ வந்து போண்டா என்ன அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து அந்த சாப்பர்ல எப்படி இலக்கியா அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இருங்க விசில் வரட்டும். வாயை சொன்னா நல்ல வார்த்தையே வராது. அவ்வளவுதான். கேக்குதேமா? Very good. அங்க வெயி வரேன். அது மேல உள்ளது காணா போயிட்டு எங்கன்னு தெரியல. ஐயோ, அதெல்லாம் மாஸ்டர் செஃப் இல்லத்தரசிகளுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, இந்த இது எப்படி சாப் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல, ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை நாலா கட் பண்ணி அப்படியே சுத்தி போட்டுப்போம், அந்த பிளேடு நகராம. இப்படி வச்சுட்டு இது உள்ள வச்சுட்டு இது வந்து இப்படி ப்ரெஸ் மாட்டிக்க வேண்டியதான். இங்க பாருங்க, இங்கேயே லாக்கு, இங்க இது வந்து ஓப்பனு, இது வந்து லாக்கு. இப்போ வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம். லாக் பண்ணிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சத்து கொடுத்து அமுக்க வேண்டியதான். ஐயோ, லாக் ஆயிட்டு. நம்ம உட்காந்து பொடிசா கட் பண்றதுக்கு இது வந்து நம்மளுக்கு 2 செகண்ட் வேலை தான், அவ்வளவுதான். இங்க பாருங்க, சூப்பரா கட் ஆயிட்டா, அவ்வளவுதான். இதை வந்து இந்த வெங்காயத்தை தூக்கி இப்படி வச்சுட்டு இதில் போட்டுக்குவோம். அவ்வளோதான்ப்பா, அரிஞ்சு வச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், தயவு கூர்ந்து திட்டாதீங்க, இஞ்சி எங்க வீட்டுல இல்லை, அதனால வடைக்கு வந்து இஞ்சி இருந்தா போட்டுக்கோங்க.
ஃப்ரிட்ஜில் பாக்கலையா?
இல்ல இஞ்சி இல்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டோம்ல,
இல்ல, பார்க்கல இங்கே.
இல்லைங்கிறான். அவ்வளவுதான்.
நான் மூடியில்
மினி இட்லிக்கு வந்து மினி மினியா எண்ணெய் வச்சுப்போம். இதுல என்ன ஒரு ஆசைன்னு தெரியல என் பிள்ளைங்களுக்கு.
குட்டி குட்டியா இருக்குல்ல.
அதுதான் வாங்க, ஆளுக்கு 30 30 இட்லி வச்சு இன்னைக்கு காலத்துக்கும் மினி இட்லின்னே நீங்க கேட்க கூடாது. அந்த இட்லி 2 இட்லியாவது தின்னுடலாமா?
என்ன பாக்குற?
ஏன் இது?
அப்புறம் எப்படி தடவுவாங்க? இதை இப்படி தடவுனாதான்.
அந்த ஸ்பூனை கொடுங்க.
ஏன்
சரி, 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 சரி.
வச்சா தடவுறாங்க, கையால தடவக்கூடாதுன்னு. மேல வந்து ஒரு குமிழி மாதிரி ஒரு இப்படி திருவுறது வரும்.
அது எங்க பார்க்க
நான் எடுத்து வச்சிருந்தேன், அது எங்க குட்டியோண்டா இருக்கவும்.
அதுக்குள்ளேயே இருந்தா இருந்திருக்குமா? யார் உங்களுக்கு கொடுங்க.
என் மாமியார் கூட இது வரைக்கும் என்ன ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனா நீ எனக்கு பிறந்திருக்க பாரு அடுத்த மாமியார். வந்து இரு, ஃபர்ஸ்ட் இதை எடுத்துரு.
என்ன அது? நல்ல 1 2 3 போட்டிருக்குமா? அந்த ஆர்டர் வயசு.
ஆர்டர் வைஸ் எல்லாம் எடுக்க வேணாம். இந்த பாருங்க, ஒரு கரண்டி எடுத்தா ஒரு தட்டை முடிச்சிடலாம். இதெல்லாம் வேலை மெனக்கட்ட வேலையா?
அம்மா அழகான ஸ்பூன்.
ஐயோ இரு இரு வரேன்.
ஐயா என்ன பண்ணீங்க? அந்த ஸ்பூனை வச்சு அழகா வச்சிடலாம்.
ஸ்பூனை வச்சுன்னா நான் 7 மணி நேரம் வைக்கணும். மணி எத்தனை பாரு, செல்லுதா இருக்கு ஒரு மணி எத்தனை தோருக்கு பாரு செல்லு. மினி இட்லி வந்து ஏய் ஏ சொன்ன மாதிரி உண்மைதான். இதுதான் ஃபர்ஸ்ட் தட்டு போல.
ஐயோ ஸ்பூனை வச்சு வைங்களேன்.
இரு இரு, ஸ்பூனை வச்சு எவ்வளவு நேரமா வைப்ப? இங்க நான் இதெல்லாம் அழகா ஊத்திடுறேன் வா. இங்க பாரு, இதெல்லாம் அழகா ஊத்துறேன்.
சரி, அதுதான் இதை வச்சு விட்டுங்க.
கழுவு கழுவு, அதை கழுவு. குடுக்குற நீ கழுவி குடுக்கணும். ம் ம் போதும் வா. இதுக்கு முன்னாடி அது வேணாம்னா போங்க, எனக்கு தெரியாது.
அதான்
இதுக்கு முன்னாடி நீ எங்க போன? ம்
இது எப்படி வருது?
நல்லா தாண்டா வருது தானே. ம் மாடியே, இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சில தலை பண்ணுடா. ஏன்
அது ஆச்சா என்ன தடையணும்னு பயப்படுது.
ஆச்சியே ஆச்சி ஆச்சி இருக்குல்ல, என்ன பெத்த தாய், இங்க இருக்கும் தலை.
போனே இல்லைங்க.
கோணையா பின்ன மாட்டாங்க.
உள்ள போகும்போது.
அம்மா ஸ்கூல் படிக்கும் போது மாட்டு கொம்பு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும் தலை. அம்மா அதையும் கட்டிக்கிட்டு தான் போவான்.
வேற என்ன பண்றது? இப்ப என்ன இந்த தலை வேணாம்னா ஆச்சு விளக்கு மட்டும் தூக்கிட்டு வருவீங்க.
அதான் உண்மை. இந்த தலை வேணான்னா இதே நீ வேணாங்கிறியா அப்படின்ட்டு அவ்வளவுதான். ரெண்டக்கு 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 தான். அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் ஊத்துன இட்லி தான் வந்து அழகு இட்லியா மாறிடுச்சு. இது வந்து இப்படி மேல வச்சு அவ்வளவுதான். இது எப்படி, இது வேணாமா, இது தூக்க முடியாது.
அந்த இந்த
இது இந்த இட்லி வேணாம். இது மாவை இதுல வழிச்சு ஊத்திடு,
அது என்ன இருக்கு?
அது பரவாயில்ல. அவ்வளவுதான்ப்பா, நம்ம வீட்டு மினி இட்லி ரெடி. இதுல நான் என்ன 3 தட்டு 3 கொத்து ஊத்தணும். வேகட்டும் அப்படியே. இது விசில் போயிட்டா அவ்வளவுதான். இதுவும் விசில் போயிட்டு.
அவ்வளவுதான், பத்த வச்சாச்சு. எல்லாமே ஒன்னோட ஒன்னா கரைஞ்சு போயிருக்கும். நான் 2 விசில் வச்சிருந்தேன்னா கொஞ்சம் பருப்பு அப்படியே இதாக தான் கிடந்திருக்கும், வரைச்சி வரைச்சிக்கிட்டு. இதுதான் கரெக்டு. இதுல வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம், ஏன்னா திக்கா இருக்கு. அது கூடவே நம்ம குழம்பு தூள் இருக்குல்ல, அது கொஞ்சமா சேர்த்துப்போம். குட்டிமானா, ஏய் எடுத்துடா எடுத்துடா. குட்டிமானா கேட்க கேட்க அப்படியே ஒண்ணா எடுத்து தருவியா?
நம்ம அந்த வீட்டுல உள்ள மரத்தையே வந்து இருக்குது.
வெய் வெய் காட்டு.
இங்க பாருங்க.
ஏய் நல்லா இருக்கு, காயோட இருக்கு. அவ்வளவுதான். இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள வந்து இதுல கொஞ்சம் பொடி அரைச்சி சேர்ப்போம்ல, அந்த பொடியெல்லாம் வந்து சேர்த்துப்போம். சேர்க்க போறது நம்ம மல்லி, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மல்லி. இதுல வந்து நிறைய நீங்க செய்யற மாதிரி இருந்தா தனித்தனியா வறுத்து போட்டுக்கலாம். இது வந்து நான் கொஞ்சமா செய்யறதுனால ஒன்னா போட்டுக்கிறேன்.
அம்மா,
அதுக்கப்புறம் வந்து இதுல போடு சீரகம்.
கழுவணுமா?
ஆஹா, மல்லி போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சமா கடலைப்பருப்பு, அப்புறமா வந்து இத்தினோண்டு வெந்தயம்.
கிள்ளணுமாமா?
அவ்வளவுதான். ரெண்டு கொத்து இதுல கருவேப்பிலை போனா நல்லா மணமா இருக்கும். அந்த 2 கொத்து கருவேப்பிலையை போடு. 2 கொத்து வேணா, ஒரு கொத்து இது பண்ணு உட. இதுல இந்த போடு, அப்படியே கழுவிட்டு இதுலயும் போடு. நான் வந்து தாளிப்புக்கு வந்து எப்போதும் எண்ணெயில கருவேப்பிலையை போட மாட்டேன், அப்படியே போட்டுருவேன், அது நல்லா இருக்கும். அதில் வந்து இதை வந்து ட்ரை ஆக்கிப்போம். இது வந்து வேலை முடிஞ்சிருச்சு, அதனால இதை தூக்கி இந்த அடுப்புல போட்டுப்போம். இதுல என்னங்கம்மா, இந்த எண்ணெய் வந்து காயட்டும். மணி எத்தனை? மணி 7, 7:15, 7:16 ஆகுது. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இட்லி ஊத்திட்டேன், மணிக்கு இதை வச்சு அனுப்ப வேண்டியதான். அவன் இப்பதான் போயிருக்கான். பொற பொறன்னு இத பாருங்க, இது போதும்.
லூசு என்ன? என் பொண்ணு குறை குறைங்குது, நீ குறை குறைங்குற.
பொற பொறன்னு தான் சொன்னுச்சு, அது பொற பொறன்னு தான் சொன்னுச்சு. அப்படிதானே சொன்னேன், பொற பொறன்னு.
நான் கொரக்காருங்க.
வாங்க சாமியே, கிளம்பிட்டீங்களா?
ஏன் வலிக்கிற?
அவ்வளவுதான். இது வந்து போட்டோடனே அப்படியே கட்டியா இருக்கா மாதிரி இருக்கும். நம்ம வந்து தண்ணிலையும் கரைச்சி சில பேர் ஊத்துவாங்க, நம்ம வந்து இதுலயே கரைச்சி விடுவோம். அப்புறம் கட்டி கட்டியா இருக்கு. சவுண்டை கேட்டாலும் பயங்கரமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் அரைக்கணும்.
முறுக்கு புளியுது.
முறுக்கு புழியுது. போதும், இதுக்கப்புறம்லாம் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல. அவ்வளவுதான், அச்சாச்சு. அம்மாடி இருங்க, மாட்டிக்கிச்சே. அவ்வளவுதான், பாத்து பாருங்க. இது போதும், இது கரெக்டா இருக்கு. அவ்வளவுதான். இது கூடவே வந்து வெங்காயம் எல்லாத்தையும் அங்க போடணும். வர வர இது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அது வேற வெங்காய வடையா இருக்குது. போடு, இரு வேற கிள்ளி போடணும். இப்படி போட்டா முழுசு முழுசா இருக்கும். நீ வந்து ஜீரகமும் மிளகும் எடு.
அது எப்படி நீ தான் செஞ்ச, ரொம்ப தான் இருக்கு.
அங்க வச்சுட்டு நல்லா இருக்கு. எடு அந்த அஞ்சிரப்பட்டி அப்படியே எடு. வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க, கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளவுதான், போட்டாச்சு.
ஓடியா?
உப்பு போடணும்.
இதா.
என்ன இருக்குமா?
ஐயோ, இது என்ன 7 மணி நேரம் வேவுது இந்த மினி இட்லி.
மாதிரி இருக்க வந்துட்டு.
அது வெந்திருக்கும் சுத்தராயில. இருங்க சாயி, இதுல போடு கொஞ்சமா. இது ஜீரக தள்ளி போடு.
இதா.
அதான் போடு. அல்லு போடு போடு. கொஞ்சம் கொஞ்சம் போடு. போடு போடுது சீக்கிரம். அவன் மிளகு எடுத்துருவான். அதான் இதுல வந்து உப்பு போட்டுக்கோ. உப்பு அது சாப்பிடாதுங்க, பொறுக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் போட்டு.
கொஞ்சமா போட்டுக்கோ, போதும். இது வந்து இது அரிசி மாவு எங்க இதா இருக்கு.
இதான்.
எம்மாடி இதை கட் பண்ணு, அப்படியே கிழி. இதை கட் பண்ண வாய் கொண்டா பொண்ணா நீனே. அவ்வளவுதான். கொஞ்சமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு பொடி. அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுல என்ன ஒண்ணுன்னா நம்மளுக்கு இஞ்சி மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. இருந்தாலும் பரவாயில்ல. ஏய் லைட்டா பெருங்காயத்தூள் எடு. மணிக்கு ரெடி பண்ணிட்டேன்னா எனக்கு போதும். அவனுக்கு வந்து 7:30க்கெல்லாம் வந்துருமா. கட்டு.
ம்.
நவுரு நவுந்துக்கோ நவுந்துக்கோ, எட்டக்கு போ. அவ்வளோதான்.
அம்மா, அவங்க வெயிட் பண்ணி.
மாவு வந்து எப்போதுமே வந்து இப்படி போட்டு இப்படி அடிக்கக்கூடாது. அது வந்து மாவு அப்படியே அதண்டு போயிடும். அதண்டு போயிடுனா தட்டையாயிடும். நம்ம இப்படி போட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து உப்பு செக் பண்ணும் நேரம். சூப்பர், கரெக்டாக தான் இருக்கு. அவ்வளோதான். நம்ம இது போல் ஒரு குண்டானில் தண்ணி வச்சுக்கிட்டு வடையை போட வேண்டியதான்.
ஹைல வச்சு. வடை போடுறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து இப்படி கையை நினைச்சுக்கிட்டு மாவு இப்படி எடுக்கிறோம்ல, இந்த மாதிரி எடுத்து,
நிறைய வீடியோ.
அது இல்ல புதுசா பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து லைட்டா இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி ஹோல் போட்டு வேண்டியதான், அவ்வளவுதான் வடை. இதுல வந்து 4 வடைக்கு மேல போட முடியாது போல இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இதம்மா இதை கழுவு. தூக்க முடியல, அந்த புடி இல்லாம தூக்க முடியல. அது எண்ணெயில பற்ற போகுது. நீங்க ஸ்கூலுக்கு படிக்கலாம் போலீலம்மா?
நான் போவேன்.
அவனை நீனு தானே கேக்குற, அவனை கேளுங்கிற.
நான் சாப்பிட மாட்டேம்மா அவ்வளவா.
அவ்வளோ நீ தான் சாப்பிட மாட்டியடா, என்னைக்கு தாண்டா நீ சாப்பிட்டுருக்க. அவ்வளோதான்ப்பா, நம்ம குண்டு குண்டு வடை ரெடி. பார்த்தீங்களா?
திரும்பி போட முடியா?
அதுதான் ப்ரௌன் ஆயிட்டே, வெள்ளையா இருந்தது.
இருந்துட்டா?
வெந்திருக்கும் வெந்திருக்கும்.
ஆமா, இது எங்க
தடவிக்க லைட்டா ஒரு சொட்டு வைமா.
அடுத்த டீ நான் தான்.
அடுத்த ஊத்த மாட்டேன்.
அடடா,
அடுத்த இட்லி ஊத்த மாட்டீங்களா?
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. நான் ஊத்திட்டே நிக்கிறேன், நீங்க ஸ்கூல் கிளம்பிடுவீங்க. அதான் வருமா. சரி, இது ஏன் பாக்கியெல்லாம் அப்புறமா போட்டுக்கலாமா? ஏன்னா டைம் வந்து 7:30 ஆயிடுச்சு. மணிக்கு வந்து லஞ்சு கட்டி கொடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். மணி 7:30 கரெக்டா. அடுத்து வந்து காவியாவுக்கு தான் கட்டணும். நான் தாளிச்சிட்டேன் சாம்பாரை. அவ்வளோதான்ப்பா, சுட்டு முடிக்க போறேன். இன்னமுமே இருக்கு. அப்படியே சைட் பை சைடா பேக் பண்ணிக்கிட்டே பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் காவியாவுக்கு வச்சிரும். ஏன்னா மணி ஆயிடுச்சு காவியாவுக்கு. சாம்பார் இந்த 2 வடையை போடுறதுக்குள்ள நீ சாப்பிட்டு முடிச்சிடணும். இதோ அவ்வளவுதான். அவன் கேட்கல என்கிட்ட. அவ்வளவுதான் அவனுக்கு தர்ஷனுக்கு லஞ்சு. என் மகளுக்கு வந்து இது மேலேயே கொஞ்சம் பொடி போடணுமா, எதுவும் தவறாக நினைக்க வேணாம், ஸ்பூன் இல்லை அந்த நேரத்துக்கு அவசரத்துக்கு இதே பொடி போட்டு
இன்னும் கொஞ்சம் பொடி.
போதும். அது அப்புறம் சாம்பார்ல தொட்டுட்டு சாப்பிடணும்ல, எவ்வளவு பொடி. அவ்வளவுதான். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு வடை தின்னுங்க, அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து 2 வடை சாப்பிடுங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க கேட்பாங்க, அதனால வந்து 3 வடையா கொடுத்துருக்கேன்.
ரெடிப்பா. காவியா வந்து லஞ்ச் பேக் பண்ணிட்டாங்க, மணியும் போயிட்டாங்க. இது வந்து தம்பி பாப்பாவுக்கு அப்படின்ட்டு.
கரெக்டா நீங்க சப்போர்ட்.
சரிங்க சரிங்க, அவ்வளோதான்ப்பா. ரெண்டு பேரையும் வந்து ரெடியாகி உட்கார வச்சாச்சு. காவியாவுக்கு வந்து ஆட்டோ வந்துருச்சு, போயிட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்க, 8:02 ஆகுது. பஸ் வந்துகிட்டு இருக்கு. ஏய் மௌலி, அவ்வளோதான் பஸ் வந்துகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுட்டு அப்படியே ஜாலியா உட்காந்து படுத்து தூங்குவேன். என்ன? ஆமா, டெய்லி அதான் பண்றேன், படுத்துக்கிட்டு ஜாலியா தூங்குவேன்.
டெய்லி அதான் பண்றாங்க.
இதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையே. அப்படி அப்படியே கிச்சன்ல கிடக்கா எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், பாத்திரத்தை கழுவணும், அது இதுன்னு நிறைய வேலை போயிட்டே இருக்கும் அப்படியே. சரி ஓகேப்பா, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா காலை நேரத்துல இவ்வளவு பரபரப்பா எல்லா தாய்மார்களுமே அப்படிதான் பண்ணுவீங்க. நம்ம வீடியோ எப்படின்னா, நம்மள ஒரு பக்கம் உங்க வீடியோ கூட நாங்க பார்க்க மாட்டோம் இல்லைக்கா, ஒரு பக்கம் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், நாங்க பாட்டுக்கா வேலை செய்வோம் அப்படின்னு பல பேர் சொல்றீங்க. அதனால வந்து இது உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். அப்படி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, tata.